திருச்சிற்றம்பலம். சமயக்குறவர் திருவடிகள் போற்றி, சந்தானக்குறவர் திருவடிகள் போற்றி. சிவபுண்ணியங்கள் தலைப்புல சரியை பார்த்தோம். அந்த சரியை நெறியை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு. இப்போ சரியை அப்படின்னா என்ன? உடலால நம்ம செய்யக்கூடிய தொண்டுகள் அனைத்தும் சரியை. மனசில் அதில் கொஞ்சம் கலந்துருக்கும். மனசால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் செய்வோம் அதில். ஆனால் உடலால் அதிகப்படியான தொண்டுகள் அதில் இருக்கும். அப்போ சரியை தொண்டுல உடலால் செய்யக்கூடியது கொஞ்சம் மனதால் நம்ம அதை செய்கிறோம். கிரியை அப்படிங்கிறது உடலாலே மனதாலேயும் திருப்தியாக செய்யக்கூடியது. யோகம் அப்படிங்கிறது மனதால் செய்யக்கூடியது. அடுத்தது ஞானம் அப்படிங்கிறது அறிவால் செய்யக்கூடியது, அறிவின் பொருட்டே அப்படின்னு சொல்லப்படும். அந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிங்கிற 4 படிநிலைகளையும் யார் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க அப்படின்னா, இந்த உலகம் தோன்றி இருந்து அழியக்கூடியது, இது நிரந்தரம் இல்லை, இந்த உடல் நிரந்தரம் இல்லை, இந்த உயிர் நம்ம நிரந்தரம் இல்லை, இங்கே விட்டு எப்போ வேணாலும் போயிடும் இந்த உடலை விட்டு, சுற்றத்தார்கள் நிரந்தரம் இல்லை, இப்போ அனைத்துமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கக்கூடிய நினைப்பு அவங்கள்ட்ட இருக்கும். அதில் அவங்க உறுதியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இறைவன் அப்படிங்கிறது, அந்த இறைவன் மேலே உள்ள நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை. எந்த நிலையிலையும் இறைவனுடைய அந்த நம்பிக்கை, இறைவன் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை ஒரு சிறிதும் சந்தேகப்பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிங்கிற 4 படிநிலையுமே அற்புதமாக செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இது நிலையாமை, இந்த உலக நிலையாமை, உயிர் நிலையாமை, பொருள் நிலையாமை, அனைத்து நிலையாமை அப்படிங்கிறது உணர்ந்த பட்சத்தில் தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிறாங்க. அதுதான் உண்மை சரியை, உண்மை கிரியை, உண்மை யோகம், உண்மை ஞானம் சொல்றது. இன்னொரு வகையில் சொல்றதுன்னா சிவசரியை, சிவகிரியை, சிவயோகம், சிவஞானம். அப்படி நம்மளுக்கு அந்த வைராக்கியம் பத்தி வேணும் அப்படின்னா நம்மளுடைய நால்வர் பெருமக்கள் அற்புதமான பதிகங்களை நம்மளுக்கு அருளி இருக்காங்க. அதுல சம்பந்தருடைய, திருஞான சம்பந்தருடைய பதிகம் பார்த்தோம் அப்படின்னா, நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் மறுக்க வல்லார்களே. அப்ப அந்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்க உய்ப்பது வேதம் நான்கின மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. இந்த நமச்சிவாய திருப்பதிகத்தை நம்ம அந்த சிந்தையால் மகிழ்ந்து ஒவ்வொரு தடவையும் இந்த நம்மளுடைய மனதால் சிந்தையால் மகிழ்ந்து யாரெல்லாம் அந்த பாடலை பண்ணோட பாடுறாங்களோ அவங்களுடைய பந்த பாசம் அருந்துரும்.
இந்த பந்திக்கப்பட்டது, இந்த உயிர் பந்திக்கப்பட்டிருக்கு, உடலால் பந்திக்கப்பட்டிருக்கு, சுற்றத்தாரால் பந்திக்கப்பட்டிருக்கு, இந்த உலகத்தால் பந்திக்கப்பட்டிருக்கு, இந்த பந்தத்தால் இந்த உயிர் பந்திக்கப்பட்டிருக்கு, பாசத்தால், இந்த பாச பந்தத்தால் நம்ம பந்திக்கப்பட்டிருக்கோம். அப்போ இதுலேருந்து விடுவிக்கிறதுக்கு இந்த பாடலை கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லை, நிறையா பாடல்கள் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு பதியங்களில். அதெல்லாம் பாடணும் அப்படின்னா இந்த வைராக்கிய பற்றி ஏற்படும், இறைவன் மேல் அன்பு மீது வரும், அதிகமாக இறைவன் மேல் அன்பு மீது வரும். அப்போ இவர் மாணிக்கவாச பெருமான் சொல்லக்கூடிய பாடல் கேட்டோம்னா, முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. நம்ம உடல் நோயை தீர்க்கிறதற்கு பலவிதமான மருந்து நமக்கு இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு. சித்த மருத்துவம் இருக்கு, ஆயுர்வேதிக் இருக்கு. அப்ப இதுபோல் நிறைய மருந்துகளை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு இறைவன். இந்த உடல் பிணி தீர்வதற்கு மருந்து கொடுத்துருக்காரு. அதுபோலவே இந்த உயிரை பற்றியுள்ள மலங்களை நீக்குவதற்கு சுவாமி நம்மளுக்கு மருந்து கொடுத்துருக்காரு. அதுதான் இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படிங்கிறத 4 மாத்திரைகள். இதை நம்ம முறையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிறவி பிணி தீர்ந்துடும், ஆணவ மலம் ஒடுங்கிரும். உயிரை பற்றி உள்ள ஆணவ மலம் ஒடுங்கிரும். அப்போ வைத்தியநாத பிரபுவாகிய இறைவன் நம்மளுக்கு இந்த 4 வகையான 4 படிநிலை மருந்துகளை கொடுத்துருக்காரு. சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படிங்கிற 4 மருந்துகளை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த 4 மருந்துகளையும் நம்ம முறையாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஞானம் கிடைச்சிரும். இறைவனால் நம்மளுக்கு ஞானம் கிடைச்சிரும். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. முன்னை வினை ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்வினை தீவினை இல்லையா? அதே போல் என்ன அப்படின்னா சஞ்சிதம் இருக்கு, இப்போ வாழ்வதற்கு உண்டான பிராரத்தம் இருக்கு, அடுத்தது ஆகாமியம், ஸோ ஏறு வினைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ முன்னை வினை இரண்டும் வேறறுத்து, ரெண்டு வினை சுவாமி ஸ்டாப் பண்ணிடுவார். பெருமான சிவலிங்க ரூபத்தில் நம்ம வழிபடுறச்சது அவருக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது நம்மளுடைய சஞ்சித வினை நாசமாயிடும். அடுத்தது பிராரத்தனுடைய வலிமையை சுவாமி குறைச்சிடுறாரு. அப்புறம் ஆகாமிய வினை சுவாமி முன்னின்றாரு, நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. அவர் நின்னோன்னு என்ன ஆகுது? எல்லாம் அவர் செயல் அப்படிங்கக்கூடிய சிந்தனை வந்துடுது. எல்லாம் அவர் செயல் அப்படிங்கிற பட்சத்தில் உயிர் உள் அடங்கி இருக்க பட்சத்தில் இறைவன் முன்னே இருக்கிறான். அப்போ இறைவன் தான் அங்கே வழி நடத்துறான். அப்போ ஆகாமியம் ஸ்டாப் ஆகிடும்.
இத்தனை வருடங்களாக நம்ம நான் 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 செய்கிற என்னுடைய வேலை அப்படிங்கக்கூடிய இந்த போத்திரத்துவம்னு சொல்லுவாங்க. நான் நான் அப்படிங்கிற செயல்கள் எல்லாமே இப்போ அவன் செயலாக மாறும் பட்சத்தில் எதுவுமே நம்மளுடைய செயலாக இல்லை, செய்கிறது எல்லாமே அவனுடைய செயலை. அதான் முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன், பிறப்பறுத்துருவார் சுவாமி. அப்படிப்பட்ட இறைவன் தென்னன் பெருந்துறையில் மேய, திருப்பெருந்துறையில் இருக்கிறான் இறைவன், பெரும் கருணையாளன், வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. அப்படி நம்மளுடைய துயரத்தை தீர்க்கக்கூடிய மருந்தான் இறைவன் இருக்கிறார். இப்போ எத்தனையோ பிறப்புகளில் நம்ம செய்யப்பட்ட வினைகள் எல்லாம் சுவாமி ஒரு நொடிப்பொழுது நம்மள்ட்ட, ஒரு சனப்பொழுது நம்மள்ட்ட இருந்து எடுத்துடுறாரு. அப்போ சரியை தொண்டு, கிரியை தொண்டு, யோகம், ஞானம், இந்த நான்கு வகையான இந்த நான்கு மாத்திரைகளை நம்ம முறையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இறைவனுடைய திருவடியை அடைஞ்சிடலாம். திருச்சிற்றம்பலம்.